நீங்க மூணு பேருமே சந்திச்சு பேசிட்டீங்க. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கு? சசிகலா அவர்களை எப்ப சந்திக்க போறீங்க? அது மாதிரியான ஒரு அப்டேட் ஏதாவது?
ஏன்னா இந்த சப்ஜெக்ட் ஒரே தெரியா மகாபாரதம் மாதிரி எபிசோடு மாதிரி போயிட்டே இருக்கேதா. அதை நானும் Sengottaiyan தொலைபேசியில் பேசிக்குவோம். திரு பன்னீர்செல்வம் அவர்களோட அன்னைக்கு அங்கே சந்தித்தது தான், அதுக்கப்புறம் பேசவும் இல்லை. எங்கள் பணியை பார்த்துட்டு இருக்கோம், எங்கள் கட்சி பணியை, எங்களுக்கு கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதிகள் நமக்கு நாம் போட்டியிடலாம், அங்கே எங்கெங்கே வேட்பாளர்கள் தொகுதிகளை கட்டமைப்பை சரியாக வச்சுருக்காங்க, எங்கெங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் அதை பற்றிலாம் பேசல. இல்லை வரட்டுமே, அமமுகவை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் வெற்றி பெற முடியாதுங்கிறது தான் எங்களது நம்பிக்கை. அந்த அளவு அமமுக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கட்டமைப்பை பலப்படுத்தி இருக்கிறோம். பல மாவட்டங்களில் not in some pockets, பல மாவட்டங்களில் நாங்கள் டிசைடிங் ஃபேக்டராக இருப்போங்கிறது எல்லோருக்கும் தெரியும்.
நீங்க ஒரு மூத்த அரசியல் தலைவர். Sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கினதுக்கு அப்புறம் இன்றைக்கு அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தெல்லாம் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி திறந்து வைக்க போறாரு. Sengottaiyan உடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவருடைய நிலைப்பாடெல்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப கவலைப்படாதீங்க. Sengottaiyan வந்து எழுபத்தி ரெண்டில் எனக்கே அப்போ பதினஞ்சு வயசு தான் இருந்திருக்கும். அவர் எம்எல்ஏ இருந்தப்போ நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்திருக்கேன். ஸ்கூலில் தான் படித்தேன். எழுபத்தி ஏழில் அறுபத்தி மூணுனா பதினாலு வயசு தான் எனக்கு. ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். எழுபத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர். அவருக்கு யாரும் புத்திமதி சொல்லவோ அல்ல அவரை யாரையும் பின்னணியிலேருந்து இயக்கவோ தேவையில்லை. அவரே சுயமாக சிறப்பாக இயங்கக்கூடியவர், அரசியல் ரீதியாக நல்லா தெளிவாக இருக்கக்கூடியவர். இறைவன் அருளால் உடல் நலமும் நன்றாக இன்னும் அந்த சிட்டுக்குருவி மாதிரி தான் அவர் இருக்கார். நாங்கள் அப்போல்லாம் அவர் எங்களுக்கெல்லாம் டூர்லலாம் முதல் நாள் அம்மா டூர்னா நாளைக்கு இன்னைக்கு ஒரு முதல் நாள் நைட்டே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவார். எங்கள் அம்மா டூர் முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு காலம்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒம்பது மணிக்கு வந்துடுவார். அவர் பேரை நாங்கள் சிட்டுக்குருவி பறந்து போயிட்டு இருப்பார். அதே மாதிரி தான் இப்போ இருக்கார், அதே சுறுசுறுப்பாக இருக்கார். அன்றைக்கி தேவர் நினைவிடத்தில் கூட நான் கூட்டத்தை சிக்கிக்கிட்டா எனக்கு முன்னாடி போயிட்டார் உள்ளார, எங்களுக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதனால் அங்கே எடப்பாடி திமுக சார்பாக அலுவலகங்கள் திறக்கலாம், அதெல்லாம் நடக்கலாம்ப்பா. அவருடைய இம்பேக்ட் என்னங்கிறது இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் அவங்களுக்கு தேர்தலில் தெரிஞ்சு போயிடும்.
திரு வைகோ இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு குற்றச்சாட்டை ஓபிஎஸ் மீது வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்று அப்ப அதிமுக கூட்டணிக்கு பன்னிரெண்டு தொகுதிகள் கேட்டோம், ஓபிஎஸ் தான் பொய் சொல்லி கூட்டணியில இருந்து எங்களை சேர்த்துக்கல, ஜெயலலிதா அவர்களிடம் பொய் சொல்லிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அப்ப என்ன நடந்தது?
ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தல் வரை தான் நான் ஆக்டிவாக இருந்தேன். பதினொன்று தேர்தல் அப்போ நான் ஆக்டிவாக இல்லை. அதனால் தெரியாத ஒன்றை நானாக இட்டு கட்டி பதில் சொல்ல விரும்புகிறேன்.
தேர்தல் நெருங்கும் சமயத்துல இந்த கொடநாட பத்தி தினகரன் அவர்கள் சொல்றாருன்ற ஒரு தரப்பு அதிமுக காரங்க இல்ல இல்ல அதிமுக காரங்க தொடர்ந்து இத சொல்லிட்டு வராங்க.
இல்லைம்மா, நீங்கள் போன இன்டர்வியூக்கு வரல. இல்லை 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 அதுதான் இல்லை இல்லை அதுதான் கேட்குறேன். இதே மாதிரி அன்றைக்கு நான் சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது உங்கள் ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் TTV தினகரனிடம் அண்ணன் Sengottaiyan அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஏ ஒன்னாக சொன்னதை பற்றி என்னிட்ட கேட்டப்ப நான் அங்கே கொடநாட்டில் நடந்ததை விளையாட்டாக சொன்னேன். எதுவும் இங்கே தேடி போயிருந்தா அதெல்லாம் அங்கே இல்லை, எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் பேசலை. நீங்கள் நல்லா அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா என்ன கேட்டுட்டு நீங்களே திருப்பி என் மேலே குற்றச்சாட்டு இதே இடத்துல நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல உட்காந்தா யாரோ ஒரு நண்பர் கேட்டார். ஆனால் நான் ஆரம்பிக்கல. கொடநாடை பற்றி நான் பேசியதில்லை. கொடநாடுன்னா ஏன் பழனிசாமி பயப்படுறாருன்னு நான் கேட்டிருக்கேன். முதலமைச்சர் அது மாதிரி சட்டமன்றத்தில் கூட அந்த கொடநாடு கொலையாளிகளை நெருங்கி விட்டோம் அப்படின்னு பல முறை சொல்லி இன்னும் அந்த கொலையாளிகளை பிடிக்கலன்னு நான் அவரையும் தான் கேள்வி கேட்கிறேனே தவிர நான் கொடநாடு கொலை வழக்கை பற்றி நான் பேசலை. நீங்கள் அன்றைக்கு இன்டர்வியூவாக கேளுங்க, உங்கள் ஊடக நண்பர்களை கேளுங்க. நான் ஆரம்பிக்கல. என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன்.
சார், நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது ஊர்ல தாஜ்மஹால் ஈஃபில் டவர்லாம் வந்து செட்டு போடுவாங்க, அது கண்காட்சி இருக்கும், அதுல வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு வருவாங்க, எல்லாம் அட்டையில தான் இருக்கு, சும்மா தட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி தவெக மறைமுகமா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்
தவெக ஒரு சின்ன கட்சி தான், இன்னும் தேர்தலை சந்திக்கல.
ம்
திமுக அதை பார்த்து பயப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல. ஆனால் அவங்க தாத்தா மாதிரி அவர் நல்லா நகைச்சுவையாக பேசுகிறார், பல இது இதெல்லாம் பார்த்துருக்கேன். மற்றபடி அவருடைய கருத்தெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு பயமும் இருக்கலாம். தேவையில்லாமல் ஒரு கட்சியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தவெகவை பற்றி பேசியிருந்தால் அதுக்கு ஏதோ அவங்களுக்கு தவெக எங்கேயோ உறுத்தி கொண்டு இருக்கிறதுன்னு தான் அர்த்தம்.
சார், திரு Sengottaiyan அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் மீண்டும் அதிமுக இணைக்கிறதுக்கு அதிமுக இப்ப ஆக்டிவ் ஆகக்கூடிய சீனியர் பொலிட்டிஷியன்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? Sengottaiyan அவர்கள் பேசும்போது இது கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் என்னிடம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள், இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க?
ஏங்க மேடம் இங்கே பாருங்க, இப்போ அந்த கேள்விகளை இவங்க தான் திருப்பி கேட்குறாங்க. இது நானும் சொல்லிட்டேன், மகாபாரதம் மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க, இது கன்னித்தீவு மாதிரி போயிட்டு இருக்கு. எனக்கு அதிமுக விட்டு நான் வெளியில் வந்து எட்டு ஆண்டுகள் ஆயிட்டு அதை பற்றி நினைப்பே எனக்கு கிடையாது. ஏன்னா அதிமுக இப்போ இல்லைன்னு நான் பலமுறை சொல்கிறேன். அது இருக்கிறது இடிஎம்கே, எம்திமுக, எடப்பாடிங்கிற எம்என் திமுக தான் அங்கே இருக்கு. அதனால அங்கே அண்ணன் பழனிச்ச பன்னீர்செல்வமோ அண்ணன் கேஎஸ்ஓ இல்லை வேற யாரோ அங்கே சேர்றதை பற்றி அதை நான் எனக்கு அதை பற்றி எனக்கு கவனமும் இல்லை, அதை பற்றி அந்த செய்தியும் தெரியாது. சேர்ப்பதை பற்றி யாரும் முயற்சிக்கிறாங்கிற செய்தியும் எனக்கு தெரியாது.
சார், நாளைக்கு வந்து எஸ்ஐஆர் தொடர்பாக வந்து திமுக அதன் கூட்டணி கட்சி தலைவர்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. அதை பத்தி.
நான் கூட எஸ்ஐஆரையே ஆளுங்கட்சி அந்த கூட்டணி எதிர்க்கிறாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த ஃபார்ம்லாம் எனக்கும் வந்திருக்கு. அதை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து டீட்டெயில் அதெல்லாம் கேட்குறது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் நான் இங்கே சென்னையில் இருந்தேன். எத்தனையோ பேர் அரசு ஊழியராக இருக்கலாம், இல்லை வெளியூருக்கு வேலையாக போயிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர் லிஸ்டெல்லாம் தேடி எடுத்து அதையெல்லாம் கொடுத்து அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறது ஏழை எளிய மக்கள், கிராமத்தில் உள்ளவர்கள், தினக்கூலிகளாக உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் உண்மையாகவே அது வந்து பெரிய கடினமாக தான் இருக்கும். அதனால் மத்திய அரசு அதை எளிதாக்க வேண்டும், இல்லது அதை தள்ளி போட வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.
கடந்த ஆறு மாதங்களா பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய அந்த தலைமையிலான அந்த கட்சியில முக்கிய இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள், அதாவது Sengottaiyan கூட மூத்த அவர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. வருகின்ற தேர்தலில் எடப்பாடி அவருடைய அந்த கட்சி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு முக்கியமான அவர் போக வரப்போறதான்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் ஏதாவது சொ இல்லைம்மா, நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது யார் வர போகிறாங்க போக போகிறாங்கன்னு. நான் ஏதாவது பதில் சொன்னால் அது ரொம்ப பாதிக்குதுன்னு சில பேருக்கு அங்கே தலையெல்லாம் போட்டு சொரிஞ்சிக்கிட்டு என்ன கா இன்னும் விட்டா இன்னும் கொஞ்ச நாள் விட்டா அன்பார்லிமெண்ட்ரியாலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசுகிறது உண்மையை சொல்கிறேன், அவர்களுக்கு அது உண்மையை சொல்கிறப்ப ரொம்ப கசக்குது. இன்னொரு கட்சியை வா வான்னு ரோட்டில் நின்று கூ கூப்பாடு போட்டாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு? தவெகவுக்கு எதிராக வரலன்னதும் இன்றைக்கு சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு ஒருத்தரும் அன்னைக்கு கூவி என்ன பிரகாசமாக பழனிசாமி பேசினார். அங்கே ரெண்டு கொடியை இவங்க கை ஆளு ஆ வந்து என்ன சவுண்டு கொடுத்தாரு. அப்பயே தெரியுது இது டூப்ளிகேட் வேலை, இது விஜய் அது அவங்க கட்சி. இது வந்து தவெகவை ஏமாற்றி அழைக்கிற வேலை இல்லை. தனது தொண்டர்களையும் தனது நிர்வாகிகளையும் சோர்ந்து போயிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியில வந்ததை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இன்னும் அவங்க அந்த தேர்தலில் தனியாக நின்று வேட்பாளர்கள் நிற்பதற்கே பயந்து, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டெபாசிட் போய் அன்றைக்கு இரட்டை இலை எவ்வளவு பலவீனப்படுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போன்ற நிலை வந்துவிடும் என்கிற பயத்தில் தான் அவர் வந்து, நீங்க சொல்றீங்க சின்ன கட்சி புதிய கட்சின்னு, அந்த கட்சியை அடிப்படையே இல்லை, அவங்களுக்கு கட்டமைப்பு இல்லை, என்னென்னமோ பேசுறாங்க. அந்த கட்சியை கூவி கூவி பழனிசாமி அழைத்தார். அவரை சேர்ந்தவர்களும் தம்பி மதுரை தம்பி வந்து அப்படியே விஜய்க்காக நின்று அப்படியே இவர் எப்படியெல்லாம் பேசுனாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், கரூர்ல கடுமையான ஒரு கொடுமையான துக்க நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நேரத்தில் துக்க வீட்டில் போய் நீங்க போய் துக்க நேரத்தில் பேசுறீங்களா, எரியிற வீட்டில் எங்க ஊர்களெல்லாம் சொல்லுவாங்க சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி பேசுறீங்களே, கூட்டணிக்கு வர்றது பேசுறதுக்கான நேரமா இதுன்னு கேட்டேன். இன்றைக்கு விஜய் வரல ஒவ்வொருத்தரா வெளில வந்திருக்காங்க. கே பி முனுசாமி ஆரம்பிச்சாரு, அடுத்தது அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் ஏதோ பேசுறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜயை திமுகவை விட அதிகமாக பழனிசாமி கம்பெனி தான் தாக்க போகுது பாருங்க.
சற்று நேரத்திற்கு முன்பாக கோயம்புத்தூர்ல இபிஎஸ் பிரஸ் மீட் பண்ணியிருக்காரு.
ம்
அதுல Sengottaiyan உடைய குற்றச்சாட்டுக்கும் பதிலளிச்சிருக்காரு.
ம்
நீங்க முன்னால அதிமுக இருந்தீங்கன்றதுனால அதை கேட்கிறோம்.
ம்
எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அதிமுகவை ஒரு குடும்ப கட்சியா பயன்படுத்திட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
ம் ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் எனக்கு அவங்கள தொடர்பே இல்லைன்ட்டேன். ஆனால் நான் கேள்விப்படுவது அண்ணன் Sengottaiyan போன்றவர்கள் சொல்வது, அவரது மகன் மிதுன் பழனிசாமி, இன்னும் அவருடைய உறவினர்கள் வேற சகல சம்பந்தி, அவருடைய உறவினர்கள் தான் இன்றைக்கு கட்சி சம்பந்தமான எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபடுகிறார்கள். அங்கு உள்ள மூத்த நிர்வாகிகள்லாம் இதனால் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்வதை தான் என்னட்டே அதான் சொன்னார். அது உண்மையா இல்லைன்னு ஊடகத்தை தந்த உங்களுக்கு தான், நீங்கள் காற்று புகாத இடத்துல பூந்துருவீங்களா, உங்களுக்கு தெரியுமா அது? சரி மேடம், நான் பேசல, இவங்க கேட்டதுக்கு பேச சொன்னேன்.
Sir sir last one sir sir last one first time எலெக்ஷனை face பண்ண போறாரு விஜய் அவர்கள். அவருக்கு ஒரு வரியில அட்வைஸ் கொடுக்கறதா என்ன மாதிரி கொடுக்குறீங்க
இலவசமாக அட்வைஸ் எல்லாம் கொடுத்தா அது வேஸ்ட்டுங்க. அதை யாருக்கும் அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது. நாங்கள் இந்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு வர்றோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் இடம்பெற கூட்டணி தான் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கை எங்கள் தொண்டர்களுக்கும் எனக்கும் இருக்கு.
சார், சூழல் அமைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவோட நீங்க கூட்டணி அமைப்பீங்களா?
முதல்ல சூழல்லாம் அமையட்டு சார், நாங்கள் என்ன எந்த முடிவு எடுக்கல.
சார்?
நீங்கள் நீங்கள் இந்த யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
நீங்க சொன்ன இப்ப
என்னோட நான் சொன்ன பல கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுகிறார்களா, யார் பேசுறாங்க?
இல்ல சார், ஒரு கொள்கை இருக்குல்ல, நான் இவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு கொள்கை இருக்கும்ல. இப்போ அமமுக ஒருபோதும் திமுக கூட கூட்டணி வைக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது போல உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கும்ல.
எங்களை இப்ப அமமுகவுடைய இந்த தேர்தலுக்கான எங்க நிலைப்பாடு துரோகத்தை வீழ்த்தணும். அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்படும். அதுதான் எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் விருப்பம். அதை தான் நான் செயல்படுத்த போறேன். எந்த ஜனநாயக ஆயுதத்தை ஆயுதத்தை நான் கையில எடுக்க போகிறேன் என்பதை ரெண்டு மாசம் மூணு மாசம் வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு எதிரி வந்து சார், துரோகம் என்பது வந்து நீங்க அதிமுகவை டைரக்டா அதுதான் உங்களுடைய டைரக்ட் எதிரின்றீங்களா?
தேர்தல். ஆமாம்மா, எங்க துரோகத்தை வீழ்த்துவதுன்னா எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் துரோகம் செய்து இனி வருங்காலத்தில் யாரும் அரசியலில் பிழைக்க முடியாது கூடாது என்பதற்காக, அதுபோல துரோகத்தை நினைப்பதற்கே பயப்பட வேண்டும் வருங்காலத்தில் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதற்காகத்தான் தொடங்கப்பட்டது. அதை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
எடப்பாடி அவர்கள் சொல்வது ஒண்ணே ஒன்று, நான் எண்பதுல இருந்து இருக்கேன், நான் உடனே எல்லாம் வரல, அவ்வளவு பாடுபட்டு தான் நான் வந்து இந்த கட்சியில இருந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது வந்து நான் ஒன்னும் இதுல துரோகம் செய்ததா இல்லைன்றாரு.
ஆமாம், அவர் துரோகமே செய்யலை, அவர் துரோகமே செய்யலை.
நீங்க அந்த கட்சியில
நீங்கள் நீங்கள் அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் ஒத்துக்கிறேன். துரோகமே செய்யலை, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு பத்திரிகையாளர்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல யார் தவழ்ந்து வந்து யார் அவரை முதல்வராக, இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்து மறந்துட்டீங்களா? இல்லை இது அம்னிசியா உங்களுக்கா இல்லை அவருக்கா? அவர் எதை வேணாலும் பேசுவார். நேற்று வரைக்கும் விஜய் குவி குவி அழைச்சிட்டு இன்றைக்கு அவர்கள் என்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதனால நாங்கள் சொல்றது துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது.
சரிதானே? அதை வந்து புரட்சி தலைவர் அவர்கள் தீய சக்தி என்று திரு கருணாநிதி அவர்களுக்கு எதிராக அவர் அன்றைக்கு இயக்கம் ஆரம்பித்தார். அதனால் நான் புரட்சி தலைவர்னு என்ன சொல்லிக்கல. அதுபோல சூழ்நிலை ரெண்டாயிரத்தி பதினேழுல துரோகத்தை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு காரணமாக திரு பழனிசாமி அவர்கள் தான் அமைந்தார்கள். அதை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள்.
தனியா வீழ்த்த போறீங்களா இல்ல கூட்டணி சேர்ந்து வீழ்த்த போறீங்களா?
உறுதியாக இந்த முறை கூட்டணியில் செல்லும். அடுத்தது கேட்பீங்க எந்த கூட்டணின்னு. அது உங்க விருப்பத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், நீங்க நீங்க கூறிய ஒரு வார்த்தையில இலவசமா அட்வைஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருந்தீங்க சார்.
ஆமா,
அப்ப யாருடன் இணைந்து அட்வைஸ் கொடுக்க போறீங்க?
யாருக்கு நீங்க நீங்க கேட் இல்ல இல்ல நீங்க கேட்டது தாவேக்காவுக்கு நான் ஒன்றும் அட்வைஸ் கொடுக்கறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், தாவேக்காக்கு தாவேக்காக்கு என்ன அட்வைஸ்?
ஏன்னா அவர்களே அதை சரியா செயல்படுவாங்க. நாங்க சொல்றது பழனிசாமியை வீழ்த்துவது தான் எங்களுடைய ஒரே இலக்கு. அதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கோம்.
அதில் திமுகவுடனும் இணைந்து அதிமுகவை இல்லைன்னா பழனிசாமியை எதிர்ப்பதற்கான திட்டங்கள் இருக்கா?
உங்க ஆசைக்கெல்லாம் நான் பதில் சொல்றது எப்படி முடியும் எதிர்பார்க்குறீங்க நீங்க? சரி.